அன்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இளைய சமுதாயம் சந்திக்கிற பல பிரச்சனைகள்ல ரொம்ப முக்கியமானதும் சென்சிட்டிவானதுமா இருக்கிற பிரச்சனையை நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்றோம். என்னங்க அது அப்படின்னா, தமிழ் மீடியத்தில் படித்த குழந்தைங்க பள்ளி படிப்பை தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு மேல் படிப்பை கல்லூரியில் போய் எல்லாத்தையும் ஆங்கிலத்தில் படிக்கும்போது அவங்க என்னென்ன சவால்களை எதிர்கொள்கிறாங்க, எப்படி அதிலிருந்து ஓவர் கம் பண்ணி வர்றது, எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறது, அதுக்கான நல்ல ஒரு வழிகாட்டுதல் இது வரைக்கும் யாராவது கொடுத்துருக்காங்களா? நாமளே ஒரு வாழும் எக்ஸாம்பிளாக இருக்கிறதுனால என்னோட அனுபவத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட குழந்தைங்க தமிழ் மீடியத்துல இருந்து இன்ஜினியரிங் college போகிறாங்க, இல்லை வேறு எந்த B S C whatever it may be போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு காட்டுங்க. ஒருவேளை அவங்களுக்கு இது மோட்டிவேஷ்னலாக இருக்கக்கூடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிரச்சனை உங்களுக்கு புரியாது. புரியாது இந்த சென்ஸ், எடுத்த உடனே அவங்க டீச் பண்ணுறது உங்களுக்கு புரியாது. ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, தமிழ் வழின்னு சொன்னால் எல்லா சப்ஜெக்டும் தமிழில் தான் சொல்லுவாங்க. Science, Tamil, maths, social science, English. இங்கிலீஷை கூட தமிழில் தான் சொல்லி தருவாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். Long time ago there was a boy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு பையன் இருந்தான். இப்படி எல்லாம் தமிழ் தான் மேஜராக இருக்கும், அங்கே இங்கிலீஷ்க்கு ரோலே கிடையாது. அப்போ தான் நமக்கும் புரியும். ஸோ டீச்சர்ஸை குறை சொல்லி இல்லை சொல்கிறேன், இதுதான் யதார்த்தம், இதுதான் நிதர்சனம். ஸோ இப்படி எல்லாத்தையுமே தமிழில் படிச்சுட்டு இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை மட்டும் கஷ்டப்பட்டு மக்கப் பண்ணி, எஸ்ஸே முதற்கொண்டு மக்கப் பண்ணி தட்டு தடுமாறி காலேஜில் வந்து விழுந்துருவோம். சரி, காலேஜுக்கு வரத்துக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் ஏதாவது ஒன்று பண்ணிருக்கோமா? இதை இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு இந்த ப்ராப்ளமே இல்லைங்க, ராஜா மாதிரி இருக்கலாம் college. ஸோ ஃபஸ்ட்டு செமஸ்டர் காலேஜில் போய் உட்காந்திங்கன்னா உங்கள் ப்ரொஃபஸர் உங்கள் முன்னாடி வந்து நின்று எல்லாத்தையும் இங்கிலீஷில் பேசுவார். உங்களுக்கு ஒரு லைன் புரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒத்த லைன் புரியல. கெமிஸ்ட்ரி சார் கண்ணு முன்னாடி நிற்கிறார் இப்போவும்.
First sub first day first class ஒன்றுமே புரியல, பயங்கர அழுக வருது. school படிக்கிற வரைக்கும் டாப்பர், ஃபஸ்ட் ரேங்க் இல்லை ஃபஸ்ட்டு டென் மார்க்கில் எடுக்கிற ஒரு குழந்தை college இல் போய் ஒன்றுமே புரியல, ஒரு லைன் கூட புரியல. இனி அடுத்து வர்ற ஒரு ஏழு எட்டு கிளாஸ் அந்த ஹோல் டே உங்களுக்கு ஒன்றுமே புரியாமல் அப்படியே உட்காந்துருக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. அது உங்களை எவ்வளவு தாழ்வு மனப்பான்மைக்கு கொண்டு செல்லும் அப்படின்னா அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. Literally I cried. ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. அவ்வளோதான், நாம் இங்கே வந்து அச்சீவ் பண்ண போகிறது இல்லை, ஒரு இன்ஜினியராக வெளியே வர போகிறது இல்லை அப்படின்னு தோணுச்சு ஃபஸ்ட்டு டே. ரெண்டாவது தாழ்வு மனப்பான்மை. நாம் ஸ்கூலில் படிக்கிற வரைக்கும் ஜம்முன்னு இருந்திருப்போம். எந்த கொஸ்டின் கேட்டாலும் எழுந்து ஆன்சர் பண்ணுவோம், எது படிக்கணுன்னாலும் நல்லா படிச்சிருவோம், நல்லா மார்க் எடுத்திருப்போம். பத்தில் ஒன்றா அஞ்சில் ஒன்றா இருப்போம். இப்போ college போனதுக்கப்புறம் லாஸ்ட்டு பத்தில் ஒன்றாவோ லாஸ்ட் அஞ்சில் ஒன்றாவோ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கூட வரலாம். அங்கே கொஷின்ஸ் கேட்கும்போது உங்களுக்கு ஆன்சர் ஒரு வேளை தெரிஞ்சாலும் ஃபியூ செமஸ்டர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஓரளவுக்கு அவங்க பேசுகிறது புரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் பயப்பட தேவையில்ல, கண்டிப்பாக உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் அந்த வேர்ல்டுக்குள்ளே ஸ்லோவாக உங்களை நீங்களே இது பண்ணிக்க முடியும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு டேயோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் டோட்டல் ஃபோர் இயர்ஸை டிசைட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஆனாலும் உங்களுக்கு தோணும் ஆன்சர், ஆனால் உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களை அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்களுக்கு ஆன்சர் பண்ணணும். அவங்க கேட்குற கொஷினுக்கு உங்ககிட்ட தமிழில் ஆன்சர் இருக்கும், சொல்ல முடியாது. உங்கள் முன்னாடி ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துருப்பாங்கல்ல, சோ கால்டு பழம்ஸ், அவங்க எந்திரிச்சு ஜம் ஜம்னு ஆன்சர் பண்ணுவாங்க. இல்லை இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கிற நல்லா படித்த குழந்தைங்க வந்து எந்திரிச்சு ஆன்சர் பண்ண முடியும். நாம் தெரிஞ்சும் தெரியாமலும் உட்காந்துருப்போம். ஸோ இது உங்களை லோவாக திங்க் பண்ண வைக்கும். அப்படி போயிடாதீங்க. எனக்கு நிறைய சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா, தேர்ட் இயரில் பிளேஸ்மெண்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகும். அப்போது நிறைய டிபேட்ஸ் வைப்பாங்க. ஒரு கான்செப்ட் கொடுத்து, ஒரு டைட்டில் கொடுத்து உங்களை பேச சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஒரு அஞ்சு பேர், அந்த பக்கம் ஒரு அஞ்சு பேர், இல்லை கிளாஸ்லேருந்து ரேண்டமாக வந்து ஸ்டேஜில் நின்று பேசணும். They are making you ready for the placement. அவ்வளோதான் விஷயம். அதில் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. அதுலேயுமே இந்த tamil medium குழந்தைங்க ஏறி நின்று பேச முடியாது. ஸோ அங்கே பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாமே அந்த இங்கிலீஷ் மீடியம் குழந்தைங்களாக தான் இருப்பாங்க.
இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது முக்கியமான பிரச்சனை என்னென்னா உங்களோட percentage. Tenth ninety seven percentage, twelfth ninety eight percentage, college first semester percentage சொல்லவே முடியாது வெளில, கொஷின் மார்க். Because உங்களுக்கு ஒன்றுமே புரியாதுங்கிறப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணுவீங்க. நானா இந்த பர்சன்டேஜா, எனக்கா, எப்படி நான் அதை நாலு பேர்கிட்ட சொல்கிறது அப்படின்னு தோணும். அப்போ உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கங்க, அவன் இங்கிலீஷ் மீடியத்துலேருந்து வந்திருக்கான், அவனை உங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணிக்கவே கூடாது. என்னோட நேற்றைய எனக்கும் நாளைய எனக்கும் தான் போட்டி. எனக்கும் என் பக்கத்தில் இருக்க பையனுக்கும் பொண்ணுக்கும் எந்த போட்டியும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நேற்றைய உங்களுக்கும் இன்றைய உங்களுக்கும் தான் போட்டி. வித்தியாசம் இருக்கா, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா, அதை மட்டும் செக் பண்ணிக்கிட்டே போங்க. மார்க் கண்டிப்பாக குறையும். ஆனால் அடுத்த ரெண்டு மூணு செமஸ்டரில் நீங்கள் முழிச்சுக்கணும். கொஞ்சம் அவன் வந்து பத்து பர்சன்டேஜ் எஃபர்ட் போடுறான்னா நாம் வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் எஃபர்ட் போட்டால் தான் அவன் எயிட்டி பர்சன்டேஜ் வாங்குற நாம் செவன்ட்டியாவது வாங்க முடியும். ஸோ இது ஒரு இஷ்யூ. இந்த எல்லா பிரச்சனைகள்லையும் ரொம்ப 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 முக்கியமானது நீங்கள் உடஞ்சிடக்கூடாதுங்கிறது தான். உங்களுக்கு நீங்களே வந்து திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும், you can do it. சரி, எப்படிங்க நான் வந்து இங்கிலீஷில் பேசுறது, எப்படிங்க நான் இன்னும் கொஞ்சம் என்ன இந்த மாதிரி இப்போ நாங்கள்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கேருந்து படிக்க ஆரம்பித்தோம் ஆங்கிலத்தை. அது ஒரு மொழி தானே, அதை கற்றுக்க வந்து பெரிய இஷ்யூ கூடாது. ஆனால் நான் படிக்கும்போது எனக்கு அது சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. Like English is just a language, it's not a knowledge. இப்போ இது நிறைய இடத்துல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இந்த புரிதல் எனக்கு அப்போவே இருந்திருந்ததுன்னா எனக்கு இன்னும் பெட்டராக இருந்திருக்கும், இன்னும் மோட்டிவேஷ்னலாக இருந்திருக்கும். ஆங்கிலம் என்பது மொழி, அறிவல்ல. வெள்ளை என்பது நிறம், அழகல்லங்கிற மாதிரி, ரைட்? ஸோ நீங்கள் ப்ரிகாஷனரியாக என்ன பண்ணலான்னா, டுவெல்த்து படிச்சுட்டு வீட்டில் இருக்கும்போதே ஆங்கில தாள்களை படிக்க ஆரம்பிக்கலாம். செய்தித்தாள்களை, புக்ஸ் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். சின்ன சின்ன இங்கிலீஷ் நாவல்ஸோ இல்லை உங்களுக்கு எந்த ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட்டோ அதெல்லாம் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ that நீங்கள் இப்படி டக்குன்னு போய் ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்சை ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷன் வராதுன்னு நான் நம்புகிறேன். அதை செய்ய நாங்கள் தவறிட்டோம். எங் அது அது ஒரு பெரிய இதுதான். பட் நீங்கள் அதை பண்ணலாம். ப்ளஸ் காலேஜுக்குள்ளே போனதுக்கு அப்புறமும் ஈவினிங் உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். நியூஸ் பேப்பர் படிக்கிறது, மற்ற எல்லாத்தையும் வாசிக்கிறது, ஆங்கிலத்தில் வாசிக்கிறது, மெயினாக பேசுகிறது ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் எப்படி இருந்துட்டேன்னா, தேர்ட் இயர் வரைக்கும் என் காட்டுக்கு நான் தான் ராஜா, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், ஸோ what, என்னால் இங்கிலீஷில் எழுத முடியும், கொஷின் பேப்பருக்கு என்னால் ஆன்சர் கொடுக்க முடியும், but I can't speak well like others. அதை நான் ரியலைஸ் பண்ணவே இல்லைங்க. அப்புறம் எப்படி ப்ளேஸ் ஆவ, நீ இங்கிலீஷில் பேசலைன்னா எப்படி ப்ளேஸ் ஆவேன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை. அப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்னென்னா, ஸ்டேஜில் ஏற்றி இந்த மாதிரி பிளேஸ்மெண்ட் ப்ரிப்பரேஷனுக்கு கிளாஸஸ் இருக்குது, அதுக்குன்னு செப்பரேட் கிளாஸஸ் இருக்குது. அந்த ஒரு பீரியடில் நாம் தமிழ் வழி வந்த மாணவிங்கிறத தெரிஞ்சு ஒரு டிபேட்டில் நான் என்ன பண்ணிட்டேன், you have to பார்ட்டிசிபேட்ல, every time you can't sit idle அப்படின்னு நினச்சி ஒரு டாபிக் கொடுக்கப்பட்டுச்சு. எதிர்த்தரப்புலேருந்து ரெண்டு பேர் பேசினாங்க. அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் எந்திரிச்சு அதுக்கு தமிழில் ரிப்ளை பண்ணேன். நீ எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாணவர் வந்து எனக்கு எதிர்கருத்தை வைக்கிறதுக்கு பதிலாக, என் கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறதுக்கு பதிலாக என்ன பர்சனலாக அட்டாக் பண்ணி இங்கிலீஷில் பேசிட்டு உக்காந்துட்டாப்ல. என்னால் இப்போது ஒரு மாதிரி அந்த மூமெண்ட்ல நான் எப்படி சொல்றது, நிர்கதியா ஆயுதம் இல்லாமல் நிற்போம்ல, நிராயுத பாணியா நின்னா அது ஒரு அவமானம். நான் நினச்சிருந்தா போய் தமிழில் ரிப்ளை பண்ணலாம். I didn't do that because it's it's gonna be a personal attack, then there will be no difference between that guy and you. அது ஒன்று. செகண்ட் வந்து அவன் இங்கிலீஷில் பேசிட்டான், நீ போய் தமிழ்லையும் திருப்பி பேசினேன்னா அது ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய இதாக இருக்க போகிறது இல்லை. So I didn't do that for some reason வச்சுக்கோங்க. அந்த மொமெண்ட்டில் actually I was you know அப்படியே பயங்கரமாக இதாகிட்டேன், ஷாக்கில் அப்படியே உட்காந்துட்டேன், உறைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த மொமெண்ட் தாங்க, அந்த அவமானம் தான் என்னை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்து போச்சுன்னு சொல்லலாம். அப்போ என் மைண்ட் என்கிட்ட, என் மனசு என்கிட்ட என்ன கேட்டுச்சுன்னா, இப்போது இதை நீ ஃபேஸ் பண்ணிட்ட, or you you have gone through this, நாளைக்கு பிளேஸ்மெண்ட் அப்போ உங்களோட ஹெச்ஆர் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. உங்களோட மேனேஜ் எந்த கம்பெனிலேருந்து வராங்கோ அவங்க டெக்னிக்கலாகவும் கேட்பாங்க. உங்களோட பர்சனல் ஆட்டிடியூட் அண்ட் ஸ்கில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெச்ஆர் ரவுண்டு இருக்கும். அதுலேயும் கொஷின்ஸ் கேட்கப்படும். அது எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்க போகுது. அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு எனக்கு அப்போ தான் தோணுச்சு. So from that moment I started working hard. I started learning English. I started speaking in English. கிளாஸில் ஏதாவது ஈவெண்ட் நடந்துச்சுன்னா, ஏதாவது வாய்ப்பு கிடச்சிச்சின்னா, அது தப்போ ரைட்டோ கேட்க போகிறது அவங்க காது இல்லையா? சான்ஸ் கொடுத்தாங்கன்னா பேசுங்க ஸ்டேஜ் ஏறி. அங்கே ஒரு அறுபது மாணவர்கள் இருக்காங்க, நாற்பது டு அறுபது இருப்பாங்க இல்லையா கிளாஸ் ரூமில். அவங்களுக்காக கூச்சப்பட்டுட்டு நீங்கள் உட்காந்திங்கன்னா life time it's gonna be a failure குழந்தைங்களே. அதனால் கூச்சப்படாமல் வெக்கப்படாமல் தப்போ ரைட்டோ எந்திரிச்சு பேசுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். ஈவினிங் டைம்ஸில் எனக்கு நானே வந்து பேசிப்பேன், மிரரை பார்த்து இங்கிலீஷில் பேசிப்பேன், என்ன நானே கரெக்ட் பண்ணிப்பேன். கிராமட்டிக்கல் இஷ்யூஸ் இருக்கா அப்படி இப்படின்னு பார்த்து சரி பார்த்துக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக என்னால் முடியும்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். ஸோ தமிழ் வழியில் கல்வி கற்றுட்டு போன குழந்தைங்க பயப்படாதீங்க, உங்களால் கண்டிப்பாக கற்றுக்க முடியும். இங்கிலீஷ் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. Just six months, maximum six மந்த்ஸில் உங்களால் சரளமாக பேசவும் எழுதவும் முடியும். அதனால் அதுக்கான ப்ரிப்ரேஷனை வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த டுவெல்த் கேப்லேயே செய்ய ஆரம்பிச்சிருங்க. college போன ஃபர்ஸ்ட் டேலேருந்து அதுக்கான எஃபர்ட் போடுங்க, பேசுங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் பேசுங்க. தப்பாக பேசிட்டேன்னு நாலு பேர் சிரிச்சிட்டாலும் கடந்து போயிருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாற்றில் இடம் உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் வரலாற்றில் இடமில்லை. எஃபர்ட் போட்டுட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் அவங்க கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ண போகிறது இல்லை. உங்கள் ரூட் வேறு, அவங்க ரூட் வேறு, ரைட்? ஸோ பயப்படாமல் அது ஒரு நம்மக்கிட்ட இல்லாத ஒரு ஸ்கில், நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நினச்சலாம் இருந்துடாதீங்க. தாய்மொழியில் கல்வி கற்றவங்க வந்து நல்லா புரிஞ்சு படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அது ஒரு வரப்பிரசாதம் தான் நினச்சிக்கோங்க. பட் ஆங்கிலமும் வேணும். உங்களுக்கு இங்கிலீஷ் இல்லைன்னா நீங்கள் மேற்கொண்டு எம்என்சிஸ்லலாம் ப்ளேஸ் ஆக முடியாது. ஸோ ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் நமக்கு. ஸோ தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், எஃபர்ட் போடுங்க. Hard work never fails. You can do it.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களே, ஆல் the best, ஜெயிச்சுட்டு வாங்க. நன்றி.